இங்கு வந்திருக்கும் எல்லோருக்கும் முதல் கண் Lodge of Rock and Masonic Charity கிளினிக்காக சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேரிட்டி கிளினிக் அண்ட் சேரிட்டி ட்ரஸ்ட்டுங்கிறது ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால் ஒரு சின்ன லெவலில் ஒரு பத்துக்கு பத்து இடத்துல இது வந்து ஆரம்பித்தது. இது இவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்து ஒரு பொதுமக்களுக்கான ஒரு சேவையான சேவையை கொடுத்துட்ருப்பது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை அளிக்கின்றது. இந்த பர்டிகுலராக இந்த முகாம்கள் என்று ஏற்படுப்பது இந்த வருடத்தில், இந்த போன வருடம் இந்த வருடத்திலிருந்து ஆரம்பித்திருக்கிறோம். அதற்கு முக்கிய காரணமான திரு கார்த்தீசன், டாக்டர் கார்த்தீசன் அவர்களுக்கு இந்த சேரிட்டி ட்ரஸ்டின் மூலமாக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பர்டிகுலராக இந்த முகாமானது திரு டாக்டர் சாம்சன் டேனியல் அவர்கள் இதை முன்னின்று அவர் ஏற்பாடு செய்து பலவிதமான டெஸ்ட்டுகளையும் ஏற்பாடு செய்வதற்கு உதவியாக இருந்த டாக்டர் தேவேந்திரன், டாக்டர் பகவரன் மற்றும் எல்லோருக்கும் இந்த மெசானிக் சர்ச் மூலமாக, ட்ரஸ்ட் மூலமாக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இது எல்லாமே இருந்தாலும் கூட இதுக்கு ஒரு சப்போர்ட்டுங்கிறது எல்லாருக்குமே தேவை இருக்குங்கிறது ஒரு அந்த விதமான சப்போர்ட்டு கொடுக்கறதுக்காக டிஸ்ட்ரிக்ட் கிராண்ட் லாட்ஜ்லேருந்து வந்திருந்த, அதாவது எங்களுடைய தலைமையிடத்திலிருந்து வந்திருக்கின்ற மேத்யூ ஜோசப் அவர்களுக்கும் எங்களுடைய Right Worshipful District Grand Master Matthew Joseph அவர்களுக்கும் இந்த மெசானிக் ட்ரஸ்ட் மூலமாக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த முகாம் மென்மேலும் நடக்கும். வெவ்வேறு விதமான நோய்களுக்கும் உங்களுக்கு கண்டறிந்து உங்களுடைய உடல் நலம் நன்றாகுவதற்கும், மேலும் நீங்கள் எப்பொழுது எப்படி உங்களுடைய உடம்பை வைத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்கும் நிறைய அறிவுரைகளை கொடுப்பதற்காக நினைத்திருக்கிறோம். உங்களுடைய இந்த வருகை எங்களை மென்மேலும் ஆர்வமூட்டுகிறது. நாங்கள் மென்மேலும் இந்த விதமான முகாமை நடத்துவோம் என்று கூறிக்கொள்கிறோம். இதில் மேஜராக எங்களுக்கு எல்லாத்துக்குமே உதவின இதுக்கு எங்களோட திருச்சி மாவட்டத்தோட இதுக்கு இந்த சங்கத்துக்கு தலைவராக இருக்கின்ற திரு கமலேஷ் அவர்களுக்கும் மெசானிக் சேரிட்டி ட்ரஸ்ட் மூலமாக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இங்கே வந்திருக்கிற கவரேஜ் செய்வதற்காக வந்திருக்கின்ற பேப்பர் நியூஸ் பேப்பர் பீப்புள்களுக்கும் மற்றும் எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த எங்களுடைய மெம்பர்கள் அவர்களுக்கும் உற்சாகமாக வந்திருந்து இந்த மருத்துவ முகாமை நல்லபடியாக நடத்தி கொடுப்பதற்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். மேலும் இந்த டெஸ்ட்டை பற்றி சில வார்த்தைகள், எப்போது இந்த ரிசல்ட் வரும் என்பதை அனௌன்ஸ் பண்ணுறதா இருந்தால் ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்கன்னா சொல்லுங்க சார். யா, இப்போ கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேருக்கு எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் டெஸ்ட்டு. அது வந்து எப்போ ரிசல்ட் வருது, எப்படின்னா அதுக்கு ஃபாலோ அப் என்னங்கிறதையும் இப்போ விளக்கி சொல்லிடுவார்.
அனைவருக்கும் மதிய வணக்கம். இப்போ உங்களுக்கு எல்லாம் யார் யாருக்கெல்லாம் இந்த எலும்பு தசை வந்து கம்மியாக இருக்கோ அவங்களுக்கு வந்து விட்டமின் டின்ற ஒரு டெஸ்ட் எடுத்திருக்கோம். அது ஃபஸ்ட்டு ஒரு பதிமூணு பதினஞ்சு பேருக்கு வருது. ஸோ ஒரு மணி நேரத்தை ஒரு மணி நேரத்தில் அந்த மாதிரி டெஸ்ட்டு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் வர வர உங்களை கூப்பிட்டு டாக்டரை பார்த்து அந்த மருந்து வந்து தருவோம். இப்போதைக்கு வந்து ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து ஒரு மாதத்துக்கு அந்த மருந்து தருவோம். ஒன்ஸ் அந்த ஒரு மாதம் அந்த மருந்து முடிச்சிட்ட அப்புறம் திருப்பியும் வந்து நீங்கள் மேற்கொண்டு அந்த மருந்தை இலவசமாக பெற்றுக்கலாம். இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட்டும் நான் வந்து சொல்லணும்னு விரும்புகிறேன். அதாவது இந்த மாதம் முப்பத்தி ஒன்றாந்தேதி மார்பக புற்றுநோய், அதாவது இப்போ வந்து நம்ம பெண்மணிகள் எல்லாருக்கும் வந்து இந்த மார்பக புற்றுநோய் வந்து ரொம்ப அதிகமாக வளர்ந்துட்டுருக்கு. அதாவது கடந்த ஒரு பதினஞ்சு வருஷத்தில் அஞ்சு மடங்கு வந்து உயர்ந்திருக்கு. இப்போ எப்பயும் இல்லாமல் இப்போ ஒரு புதுசாக நம்ம இந்த மாதம் வந்து ஒன்று பண்ண போகிறோம். மேமோகிராம் அப்படின்றது பேர். அந்த ஸ்கேன் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஆகும். அது நம்ம வந்து ஒரு முப்பது பேருக்கு வந்து இலவசமாக வந்து பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எல்லா பெண்மணிக்கும் புற்றுநோய் இருக்கா, கட்டி இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பு மருத்துவர் மூலமாக வந்து அதை பரிசோதனை பண்ணி அதுக்கு என்ன செய்கிறது அப்படின்றத ஒரு உறுதிப்படுத்தி ஒரு அ- அறிவுரையும் தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் அதுக்கும் பரிசோதனை நடக்கும். அதனால் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லி வைங்க. அந்த டேட்டு மற்றும் இது வந்து மேற்கொண்டு நாங்கள் சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.
Health of our bones is normally a neglected subject. And like one of our speakers, Doctor Samson Daniel, had said, unless we fall and break our bones or have an accident, we don't even bother about it. So this particular camp organized by Lodge Rock is to create awareness that taking care of your bones is as important as taking care of the rest of your body, because the bone is the structure of your body, and without the structure, the body doesn't This.
என்னங்கிறத பார்த்துக்கோங்க.
எலும்புடைய திடத்தன்மை ரொம்ப முக்கியமானது. அதோடைய அதை அதை நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்காக என்னென்ன பண்ண வேணுன்றதை ஒரு விழிப்புணர்வாக இந்த முகாமில் எடுத்துரைத்தோம். அது பலருக்கு ப பலனடைந்திருக்கும் என்று நம்புகிறோம். அதே மாதிரி மூட்டு தேய்மானத்தையும் கட்டுப்படுத்துறதும் அதை கட்டுக்குள்ளே வைத்து கொள்வதற்கும் சில வழிமுறைகளில் சொல்லப்பட்டது. இது எல்லாமே அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணாலே எலும்பும் மூட்டையும் நம்ம நல்லா பார்த்துக்கலாம். அது ரெண்டும் நல்லா இருந்தாலே நம்மளுடைய உடலில் பல உறுப்புகள் தன்னை போல் நல்லாவே செயல்படும். இதுதான் நான் சொல்ல வேண்டிய முக்கியமான செய்தி.
ஃப்ரீமேசன் என்ற இன்ஸ்டிடியூஷன் பிற பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இங்கிலாந்தில் தோற்றப்பட்டு இன்று பல நாடுகளில் இது பரவி சுமார் அஹ், அஹ், ப- இரண்டு கோடி பேர் இதில் மெம்பராக உள்ளனர். இது நானூறு வருடத்துக்கு முன்பு துவங்கப்பட்டது. இதன் முக்கிய சாராம்சம் என்னவென்றால் கடவுள் நம்பிக்கை இருக்க வேண்டும், அவர்கள்தான் இதில் உறுப்பினராக வேண்டும். அடுத்தது சேரிட்டி, அதாவது சேவை மனப்பான்மை. இரண்டு தான், இந்த இரண்டு கொள்கை மட்டும்தான் இந்த ஃப்ரீமேசனில் சேருவதற்கு முக்கிய அஹ், கா- முக்கிய அம்சமாகும். இந்த திருச்சியில் இது தொடங்கப்பட்டு, இந்த லாட்ஜ் ஆஃப் ராக் என்ற இது தொடங்கப்பட்டு சுமார் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது வருடங்கள் ஆகின்றன. இதுவும் திருச்சியில் நாங்கள் அஹ், இரவு முப்பது வருடங்களாக தொடர்ந்து புதன், வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மருத்துவ சேவை செய்து வருகிறோம். சுமார் ஒவ்வொரு நாளும் நூற்றி ஐம்பதிலிருந்து இரநூறு பேருக்கு இலவச மருந்துடன் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை அன்று இங்கு அன்னதானம் வரும் அஹ், மருத்துவ வசதியை நாடும் நம்ம நபர்களுக்கு இலவச அன்னதானம் வழங்கப்படுகிறது. அதாவது வியாழக்கிழமை மதியமும் வெள்ளிக்கிழமை காலையும் மற்றும் வெள்ளிக்கிழமை மதியமும் நடைபெற்று வருகிறது. இது இதே அணியில் படிப்பு மற்றும் இதர செலவு மெடி மெடிக்கல் செலவுகளையும் இந்த இன்ஸ்டிடியூஷனில் ப பயன்பெற்று சில டாக்டர்கள் மற்றும் பல பேர் பல பயன்பெற்று வருகிறார்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்து.
Masonic Charity Trust and the Lodge of Rock two sixty E C இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச எலும்பு முகாமுக்கு, கூட்டு சிகிச்சை முகாமுக்கு ஆஹ், ஆஹ், இன்றைய மூத்த டாக்டர் அவர்கள், டாக்டர் சாம்சன் அவர்களுக்கும், டாக்டர் கார்த்திசன் அவர்களுக்கும், டாக்டர் தேவன் தேவநாதன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து, மனமார்ந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் பேசுறா? ஓகே.
நீங்களும் பேசுங்க.